அட்சய திருதியை வந்தாச்சுங்க. ஆமாங்க, வர ஏப்ரல் முப்பதாம் தேதி தான் அட்சய திருதியை தினமாக கருதப்படுதுங்க. அட்சய திருதி அன்னைக்கு நம்ம எதை வாங்கினாலும் அந்த பொருள் நம்ம வீட்டில் பன்மடங்கு பெருகும் அப்படிங்கிறதாங்க ஐதீகம். தங்கம் வாங்குறீங்களோ வெள்ளி வாங்குறீங்களோங்க, கண்டிப்பாக இந்த பொருளை வாங்கணுங்க. அது என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? கல்லுப்பு தாங்க. அட்சய திருதியை அன்னைக்கு கல்லுப்பு பாக்கெட் வாங்கி வீட்டில் வச்சு சாமி கும்பிட்றதுனால அந்த மகாலட்சுமி தாயாரோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மஞ்சள், குங்குமம், சர்க்கரை, வாசனையான பொருட்கள், அதாவது ஊதுவத்தி இல்லைன்னா பர்ஃப்யூம், இந்த பொருட்களையும் நம்ம அட்சய திருதியை தினத்தில் வாங்குறது ரொம்பவும் விசேஷங்க. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசை கொண்டு போய் தங்கம் வாங்குறேன் வெள்ளி வாங்குறேன்னு அழிக்காம இது மாதிரி நமக்கு சுலபமாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வாங்கி வீட்டில் வச்சு பாருங்களேன். அடுத்த அட்சய திருதியைக்குள்ள கண்டிப்பாக ஒரு நல்ல வளர்ச்சியை நீங்கள் அடைஞ்சிருப்பீங்கங்க. ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக நம்ம செவன் ஸ்டார் சேனலுக்கு அப்படியே ஒரு சப்ஸ்கிரிப்ஷனையும் போட்டுருங்க.